அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறை காலத்தில் வரும் அஷ்டமி திதியை குறிக்குது. இந்த நாள் கால பைரவர் அஷ்டமி என அழைக்கப்படுகிறதுங்க. மேலுமே இந்த நாளில் சிவபெருமானோட அம்சமான பைரவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்களா 12.11.2025 அன்று வரும் தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் பூஜைக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. மேலுமே இது கால பைரவர் அஷ்டமி என அழைக்கப்படுது. இந்த நாளில் பைரவரை வழிபடுவதன் மூலம் பாவங்கள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அஷ்டமி நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, பைரவரை நம்ம எப்படி வழிபட்டால் முழு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைரவரை வழிபடுவதன் மூலம் நம்மளுடைய துன்பங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே நீங்கும். மேலுமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். கடன் தொல்லைகள் தீரணும், வேலை வாய்ப்பு கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணம் நடக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. மேலுமே பைரவரை வழிபடுவதனால தீய சக்திகளோட தாக்குதலில் இருந்து பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் பைரவரை நம்ம வழிபட்டு அன்னதானம் செஞ்சாலே செல்வங்கள் நம்மளோட வாழ்க்கையில் பெருக்கி கொண்டே இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு பைரவரை வழிபடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்பட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இந்த அஷ்டமியானது சொல்லப்படுது. இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு அசைவ உணவு உண்பதை முக்கியமாக நம்ம தவிர்க்க வேணும். இதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. திருமணம், புது வீடு வாங்குதல் போன்ற சுபகாரியங்கள் தேய்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடாது. மேலுமே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு யார்ட்டுமே வாக்குவாதம் செய்யக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பொய் சொல்வதையும் முக்கியமாக தவிர்க்க வேணும். தீய எண்ணங்களை மனதில் வைத்திருக்கவே கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா தேய்பிறை அஷ்டமி நாட்கள். இந்த திதியானது பார்த்திங்களா நவம்பர் 12ஆம் தேதி மாலை 11:09 மணிக்கு துவங்கி 13, அதாவது வியாழக்கிழமை 10:58 மாலை வரைக்குமே இந்த திதியானது இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் பைரவரை வழிபட்டாலே உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் இப்படி வழிபட்டு பாருங்கள். உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். தேய்பிறையில் வரும் 8வது திதி தாங்க அஷ்டமி திதி. இந்த நாளில் சிவன் கோவில்களில் ஈசானிய மூலையில் வீற்றிருக்கும் காவல் தெய்வமான கால பைரவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் ஆலயம் திறக்கிறதுக்கும் போது முதல் பூஜையும், இரவில் நடை சாற்றப்படும் போது கடைசி பூஜையும் கால பைரவருக்கு செய்யப்பட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலுமே தேய்பிறை அஷ்டமி நாட்கள் மட்டும் இல்லாமல் தினசரியுமே நம்ம வீட்டில் பைரவர் படத்தை வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. அதுலேயுமே பைரவருக்கு உகந்த நாட்களில் அவருக்கு பூஜைகள் செஞ்சு வழிபடுவதனால என்ன கஷ்டம் இருந்தாலுமே அது முழுமையாக நீங்கிவிடும். வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. பைரவருக்கு விரதம் இருக்கும் நாட்களில் பகலில் ஒரு பொழுது மட்டும் உணவு சாப்பிட வேணும். இரவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. இப்படி முறையாக நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே கேட்ட வரங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்களா சிவ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள். குறிப்பாகவே சிவபெருமானின் ருத்ர வடிவமான கால பைரவரை வழிபட வேண்டிய நாள் தாங்க பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் இந்த தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வழிபட்டாலே அவருடைய அருளை முழுமையாக பெற முடியுங்க. கோவிலுக்கு போய் கூட நீங்கள் பைரவரை தரிசிக்க முடியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்தபடியே பைரவரை வழிபடலாம். அஷ்டமி திதியில வீட்டிலேயே தீபம் ஏற்றி உங்களுடைய மனதில் பைரவரை நினைத்து பைரவரோட மந்திரத்தை உச்சரித்து வழிபட துன்பங்கள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் உயர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. மேலுமே எந்த பிரச்சனைக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நவகிரக தோஷங்கள் நீங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் சகஸ்கர நாமம் அர்ச்சனை செய்ய வேணுங்க. அடுத்ததை பார்த்தோமா வறுமை நீங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்கர நாமம் அர்ச்சனை செஞ்சு 11 பைரவ தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோமா இழந்த செல்வத்தை திரும்ப பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 11 அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேணுங்க. பைரவ தீபம் அப்படிங்கிறது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவது தாங்க இந்த தீபம். அடுத்ததாக பார்த்தோமா சனி தோஷம் நீங்கள் பைரவருக்கு 9 சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செஞ்சு 4 பைரவ தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா திருமண தடைகள் இருக்கு நீண்ட நாளாவே அதை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமண தடைகள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செஞ்சு மிளகு வடைமாலை இது எல்லாத்தையுமே சாற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட வேணுங்க. அடுத்ததாக பார்த்தோமா வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது 108 காசுகளால் அர்ச்சிக்க வேணும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்கவும் செல்வம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். தேய்பிறை அஷ்டமியில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று நீங்கள் பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினாலே உங்களுடைய தடைகள் அனைத்துமே தகர்த்தப்பட்டு வாழ்வில் நிம்மதியான ஒரு நிலை இருக்குங்க. பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் மற்றும் தயிர் சாதம் நைவேத்தியமாக நீங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். பைரவருக்கு மேலுமே நீங்கள் வடை மாலை சாற்றி வேண்டிக் கொண்டாலே வழக்கு முதலான விஷயங்கள் சிக்கல்கள் எல்லாமே நீங்கள் இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் தீர்வு முழுமையாக கிடைக்குங்க. ஸ்ரீ பைரவரை வணங்குவதனால வறுமைகள் அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பகைவர்களோட தொல்லைகளுமே முழுமையாக நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், தன லாபம், அதிர்ஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேணும் அப்படிங்கிறவங்க பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் வடையை நைவேத்தியமாக நீங்கள் படைத்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் அனுமனுக்கு நீங்கள் வடைசாலை சாற்றுவது போல பைரவருக்கும் கூட வடைமாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலன்களை உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்ததாக பார்த்தோமா பஞ்ச தீப எண்ணெய் வழிபாடு. இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் இது எல்லாத்தையுமே தனித்தனியாக அகல் விளக்கில் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி வழிபட்டாலே நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. அடுத்ததாக பார்த்தோமா குழந்தை பாக்கியம் கிடைக்க இந்த அஷ்டமி நாட்களில் எப்படி வழிபட வேணும்? 6 தேய்பிறை அஷ்டமிகளில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை செஞ்சு ஏழை குழந்தைங்களுக்கு நீங்கள் அன்னதானம் செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா கால பைரவரை வழிபட கிடைக்கும் நன்மைகள் ஏராளம், சொல்லிக்கொண்டே போகலாம். கால பைரவரை வழிபட்டாலே தர வேண்டிய கடனாக வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலுமே அது தீர்ந்துடுங்க. மேலுமே வயதானவங்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகளானது நீங்க ஆரம்பிக்கும். சனியின் தாக்கமுமே தீருங்க. பைரவர் வழிபட்டால் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு ஏற்படும். தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். மேலுமே எதிரிகள் தொல்லையானது முழுமையாக உங்களுக்கு நீங்கும். தீய சக்திகளால் ஏற்படும் தொல்லைகள், பாதிப்புகள் அனைத்துமே நீங்கள் காலப்பைரவரை நீங்கள் முழு மனதோடு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அஷ்டமி திதியானது குறிப்பாகவே காலபைரவர் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த நாளுங்க. இந்த புனித நாளில் சிறப்பு பூஜைகள், தீப தூப ஆராதனைகள் மற்றும் மந்திரங்கள் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்துமே நீங்கி வெற்றியும் மகிழ்ச்சியும் பெற முடியுங்க. இந்த 2025ஆம் ஆண்டிற்கான அஷ்டமி திதி ரொம்ப முக்கியம் வாய்ந்ததுங்க. அதே மாதிரி முழு மனதோட முழு பக்தியோட நீங்கள் காலபைரவரை வழிபடுவதன் மூலம் காலபைரவரோட அருளை முழுமையாக பெற முடியும். இந்த தேய்பிறை அஷ்டமி திதி நேரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோங்க. மேலுமே அஷ்டமி திதியில் பைரவரை மனதார வேண்டி பிரார்த்தனை செஞ்சாலே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் நீங்கள் திருமணம் ஆகாதவங்களா, வரன் தேடுறீங்களா, பைரவருக்காக நீங்கள் விரதம் இருந்து அந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். மேலுமே தேய்பிறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தேய்பிறை அப்படிங்கிறது பௌர்ணமிக்கு பிறகு தொடங்கி அமாவாசை வரைக்குமே சந்திரன் ஒளி குறைந்து வரும் காலத்தை தான் நம்ம தேய்பிறை அப்படின்னு சொல்கிறோம். மேலுமே இந்த நாளில் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவரை வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. இப்படி வழிபடுவதனால நம்மளோட வாழ்க்கையில் பல நன்மைகளை தரும் ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை தாங்க. பைரவர் அப்படிங்கிற ஒரு தீய சக்திகளை விலக்கி நல்லதை எல்லாமே கொடுக்கும் ஒரு அற்புதமான தெய்வங்க. அவரை வழிபடுவதன் மூலம் நாம் பல பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு மன அமைதியும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடையிறதுக்கு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம தேய்பிறை அஷ்டமியில் எப்படி விரதம் இருப்பது, நம்ம தேய்பிறை அஷ்டமியில் என்னென்ன செய்ய வேணும், என்னென்ன தவிர்க்க வேணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே பரிகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு உடனுக்குடன் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, நம்ம சேனலை Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All viewers, thank you.